தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். எங்கள் பரலோக தந்தையே, உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து உமது திருமகனின் அன்னைக்கு நாங்கள் அளிக்கும் பக்தியை ஆசீர்வதியும். அன்னை மரியாளின் பல்வேறு காட்சிகளையும் அதன் வழியாக நீர் எங்களுக்கு வெளிப்படுத்திய அன்பின் செய்திகளையும் தியானிக்கும் இந்த முப்பத்தி ஒரு நாட்களில் எங்கள் குடும்பத்தில் விசுவாசத்தையும் நம்பிக்கையையும் அன்பையும் பெருக்கி உம் திருவுளத்திற்கு முற்றிலும் கீழ்ப்படிந்து வாழ எங்களுக்கு வரமருளும். அன்னை மரியாளின் பரிந்துரையை நாங்கள் நாடி அவரது புனித வாழ்வை பின்பற்றி என்றும் உமது மகிமைக்காக வாழ எங்களுக்கு அருள் புரியும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன்.
நம்பிக்கை அறிக்கை. விண்ணகத்தையும் மண்ணகத்தையும் படைத்த எல்லாம் வல்ல தந்தையாகிய கடவுளை நம்புகின்றேன். அவருடைய ஒரே மகனாகிய நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நம்புகின்றேன். இவர் தூய ஆவியால் கருவுற்று கன்னிமரியாவிடமிருந்து பிறந்தார். பொந்தியு பிலாத்துவின் அதிகாரத்தில் பாடுபட்டு சிலுவையில் அறையப்பட்டு இறந்து அடக்கம் செய்யப்பட்டார். பாதாளத்தில் இறங்கி மூன்றாம் நாள் இறந்தோரிடமிருந்து உயிர்த்தெழுந்தார். விண்ணகத்துக்கு எழுந்தருளி எல்லாம் வல்ல தந்தையாகிய கடவுளின் வலப்பக்கத்தில் வீற்றிருக்கின்றார். அங்கிருந்து வாழ்வோருக்கும் இறந்தோருக்கும் தீர்ப்பு வழங்க வருவார். தூய ஆவியாரை நம்புகின்றேன். புனித கத்தோலிக்க திரு அவையை நம்புகின்றேன். புனிதர்களின் உறவு ஒன்றிப்பை நம்புகின்றேன். பாவ மன்னிப்பை நம்புகின்றேன். உடலின் உயிர்ப்பை நம்புகின்றேன். நிலை வாழ்வை நம்புகின்றேன். ஆமேன். அற்புத பதக்கத்தின் தோற்றம். ஆயிரத்தி எண்ணூற்று முப்பதாம் ஆண்டு பிரான்சின் பாரிஸ் நகரத்தில் ஒரு அமைதியான சாதாரண மாலை பொழுதில் உலகத்தின் ஆன்மீக வரலாற்றில் ஒரு முக்கியமான நிகழ்வு நடந்தது. அந்த சமயத்தில் புனித வின்சென்ட் டி பால் சபை என்ற ஒரு கிறிஸ்தவ சபையைச் சேர்ந்த இருபத்தி நான்கு வயதுள்ள சகோதரி கேத்ரின் லெபோரே தனது மடத்தில் தூங்கிக் கொண்டிருந்தாள். திடீரென்று யாரோ தன் பெயரை அழைப்பது போல உணர்ந்தாள். விழித்து பார்த்தபோது அவளுடைய அறையில் ஒரு குழந்தை ஒளிமயமான தேவதையாக தோன்றியது. அந்த குழந்தை அவளை பின்தொடர்ந்து ஒரு வழிபாட்டு அறைக்கு அழைத்துச் சென்றது. அந்த அறைக்குள் அவள் கண்ட காட்சி அவளை முற்றிலும் வியப்பில் ஆழ்த்தியது.
அங்கே அன்னை மரியாள் ஒரு ஒளிமயமான நிலையில் வானத்தில் மிதப்பது போல காட்சியளித்தாள். அவள் ஒரு உலக உருண்டையின் மீது நின்று கொண்டிருந்தாள். அவளுடைய கைகளிலிருந்து அற்புதமான ஒளிக்கதிர்கள் பரவிக் கொண்டிருந்தன. அன்னை மரியாள் கேத்ரின் லெபோரேவிடம், இந்த பதக்கத்தை உருவாக்குங்கள், இதை அணிபவர்கள் என் அருளை பெறுவார்கள், இது பல அற்புதங்களை நிகழ்த்தும் என்று கூறினார். அந்த பதக்கத்தின் ஒரு பக்கத்தில் அன்னை மரியாள் தன் கைகளால் அருள் பொழியும் காட்சி இருந்தது. அதை சுற்றி பாவமில்லாமல் கருத்தரித்த மரியாவே, உம்மிடம் அடைக்கலம் புகும் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் என்று பிரெஞ்சு மொழியில் எழுதப்பட்டிருந்தது. மறுபக்கத்தில் சிலுவை, மரியாளின் இதயமும் இயேசுவின் இதயமும் பொறிக்கப்பட்டிருந்தன. சகோதரி கேத்ரின் லெபோரே அன்னை மரியாள் சொன்னது போல உடனடியாக தன் ஆன்மீக வழிகாட்டியிடம் அந்த காட்சியை பற்றி கூறினாள். ஆனால் முதலில் அவளுடைய வழிகாட்டி அவளை நம்பவில்லை. பல முறை அவர் மறுத்த பிறகு கேத்ரின் லெபோரோவின் விடாமுயற்சியால் அந்த பதக்கம் உருவாக்கப்பட்டது. அந்த பதக்கம் உருவாக்கப்பட்ட பின் பல ஆயிரக்கணக்கான மக்களுக்கு அது விநியோகிக்கப்பட்டது. அந்த பதக்கத்தை அணிந்தவர்கள் பல அற்புத குணமடைதல்களை அனுபவித்தார்கள். நோய்கள் குணமானதும் ஆபத்துக்களிலிருந்து காப்பாற்றப்பட்டதும் வாழ்க்கையில் அமைதியும் ஆறுதலும் கிடைத்ததும் பல கதைகள் கூறப்பட்டன. இந்த காரணத்தினாலேயே அந்த பதக்கம் அற்புத பதக்கம் என்று அழைக்கப்பட்டது. இன்றும் இந்த அற்புத பதக்கம் உலகம் முழுவதும் கோடிக்கணக்கான மக்களால் அணிந்து கொள்ளப்படுகிறது. அது நம்பிக்கை, ஆறுதல் மற்றும் அன்னை மரியாளின் அன்பின் சின்னமாக விளங்குகிறது. இது ஒரு சாதாரண துறவற பெண்ணின் மூலம் ஆரம்பித்த ஒரு ஆன்மீக இயக்கம் உலகத்தின் வரலாற்றில் ஒரு முக்கியமான பகுதியாக மாறியது.
மாதாவே துணை நீரே உம்மை வாழ்த்தி போற்ற வரம் தாரும். இதோ பிள்ளைகள் வந்தோம் அம்மா, ஏற்றன்பாக எமை காரும்.
மாதாவே துணை நீரே உம்மை வாழ்த்தி போற்ற வரம் தாரும். இதோ பிள்ளைகள் வந்தோம் அம்மா, ஏற்றன்பாக எமை பாரும். வானோத்தம் அரசே தாயேயம் மன்றாட்டை தயவாய் கேளும். ஈனோர் என்றமை நீ தள்ளாமல் எக்காலத்துமே தற்காரும். மாதாவே துணை நீரே உம்மை வாழ்த்தி போற்ற வரம் தாரும். இதோ பிள்ளைகள் வந்தோம் அம்மா, ஏற்றன்பாக எமை பாரும். ஒன்றே கேட்டிடுவோம் தாயே நாம் ஓசாவான பாவந்தாலும் என்றேனும் செய்திடாமல் காத்து எம்மை சுத்தர்களாய் பேணும். மாதாவே துணை நீரே உம்மை வாழ்த்தி போற்ற வரம் தாரும். இதோ பிள்ளைகள் வந்தோம் அம்மா, ஏற்றன்பாக எமை பாரும்.
ஆண்டவரே எங்கள் இறைவா, அனைத்து மகிமைக்கும் உரியவரும் விண்ணக பூலோகங்களின் அரசருமான எங்கள் தந்தையே, நீர் எங்களுக்கு அளித்த அனைத்து அருள் கொடைகளுக்காகவும் குறிப்பாக உம் திருமகனாம் இயேசு கிறிஸ்துவின் வழியாக நாங்கள் பெற்றுக்கொண்ட மீட்புக்காகவும் உமக்கு நன்றி கூறுகின்றோம். அன்பு தாயாம் அன்னை மரியாவே, கானாவூர் திருமணத்தில் நீர் காட்டிய பரிந்துரை முதல் சிலுவையின் அடியில் இயேசு உமக்கு அளித்த தாயின் பாசம் வரை உம் வாழ்வின் ஒவ்வொரு காட்சியிலும் நீர் இறை சித்தத்திற்கு முற்றிலும் அடிபணிந்த உத்தம அடியாராக விளங்கினீர். உம்முடைய ஆம் என்ற ஒற்றை வார்த்தை இவ்வுலகின் மீட்புக்கு அடித்தளமாய் அமைந்தது. நாசரேத்தில், விவிலியத்தில், இவ்வுலகில் பல்வேறு இடங்களில் உம்மை கண்ட ஒவ்வொரு இடத்திலும் நீர் அன்பு, நம்பிக்கை, மனம் வருத்தம், ஜெபம் ஆகியவற்றின் அவசியத்தை எங்களுக்கு உணர்த்தினீர். தாயே, உம்முடைய ஒவ்வொரு காட்சியையும் தியானித்த நாங்கள் நீர் எங்களுக்கு கொடுத்த செய்திகளை எங்கள் உள்ளங்களில் பொக்கிஷமாக பாதுகாக்கின்றோம். உலக அமைதிக்காகவும் பாவிகளின் மனமாற்றத்திற்காகவும் குடும்பங்கள் இறைவனின் பாதையில் நடக்கவும் நீர் விடுத்த அழைப்பை நாங்கள் செவிமடுக்கிறோம். உம்முடைய கண்ணீரும் உமது தாய் உள்ளத்தின் ஏக்கமும் எங்கள் இதயங்களை உருக்குகின்றன. இப்பொழுது எங்கள் குடும்பமாக நாங்கள் உம்மிடம் மன்றாடுகின்றோம். நாங்கள் உம்மை போல் இறைவனுக்கு முற்றிலும் அடிபணிந்து வாழும் வரத்தை எங்களுக்கும் எங்கள் குடும்பத்திற்கும் தந்தருளும். தினந்தோறும் ஜெபிக்கும் வரத்தை, குறிப்பாக ஜெபமாலை ஜெபிக்கும் வரத்தை எங்கள் அனைவருக்கும் அளித்தருளும். பாத்திமாவில் நீர் கேட்டது போல உலக சமாதானத்திற்காகவும் உக்ரைன், காசா போன்ற போரால் பாதிக்கப்பட்ட நாடுகளின் மக்களுக்காகவும் துன்புறும் ஆன்மாக்களுக்காகவும் நாங்கள் தொடர்ந்து ஜெபிக்க எங்களுக்கு உதவி செய்யும். மனம் திருந்துதலின் முக்கியத்துவத்தை நாங்கள் உணர்ந்து எங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு இறைவனின் கருணையை நாட எங்களுக்கு வழிகாட்டும். தூய்மையான வாழ்க்கையை வாழவும் சவால்களின் மத்தியிலும் விசுவாசத்தில் உறுதியாக நிற்கவும் எங்களுக்கு பலம் தாரும். எங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவரையும் உம்முடைய பாதுகாவலில் எடுத்துக்கொள்ளும். நோயுற்றவர்களை குணமாக்கும், வழி தவறியவர்களுக்கு வழிகாட்டும், துன்புறுவோருக்கு ஆறுதல் தாரும். இறைவனின் அன்பும் நீதியும் எங்கள் குடும்பங்களில் என்றும் நிலவச் செய்யும். மரியாளின் மாசற்ற இருதயமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இயேசுவின் திரு இருதயமே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். ஆமேன்.